நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இலக்கியா நீங்க இந்த மாதிரி செய்வீங்கன்னு சொல்லிட்டு சத்தியமா எதிர்பார்க்கல. சிறப்பான சம்பவத்தை அசால்ட்டா செஞ்சு முடிச்சிட்டீங்களே, எப்படி இது உங்களால மட்டும் முடியுது, இதுக்கான முழு போக்கஸ் உங்ககிட்ட எப்படி வருது, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு நாம சொல்லலாம். ஆனா இலக்கியா ஒரே வார்த்தை தான் சொல்றாங்க, முயற்சி திருவினை ஆக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம ஒரு விஷயத்துல கால் எடுத்து வெடிக்கிற வைக்கிறோம்னா அதுக்கு முன்னாடி நம்மளை சுத்தி எதிரிகள் இருப்பாங்கல்ல, அவங்களோட போக்கஸ் எல்லாமே எப்படி அதை காலி பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் இருக்கும். அந்த திங்கிங்ல நான் கொஞ்சம் என் திங்கிங்கை கலந்து விட்டேன். அவங்க இந்த மாதிரி பண்ணுவாங்க அந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு என்னோட திங்கிங்ல யோசிச்சு அவங்களோட ஐடியா லெவலுக்கு மேல போயிட்டு அவங்களோட ஐடியாவை அழிக்கிறதா என்னோட வேலை அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா அழகா செஞ்சு முடிச்சிட்டாங்க. ஐயோ இலக்கியா என்னமா இது வேற லெவல்ல செஞ்சிட்டியாமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் அதே சமயத்துல நம்ம கௌதம் இருக்காரு, அவர் மட்டும் லேசுப்பட்டவரா சொல்லுங்க பாக்கலாம். இந்த மாதிரி பெரிய கான்ட்ராக்ட் எடுக்கிற போது சின்ன சின்ன சில்லறையெல்லாம் அப்படியே சும்மா சல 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 சலன்னு சில சில சலன்னு நம்ம மேல அப்படியே சும்மா வந்து கொட்டும், நம்மள அப்படியே சும்மா ஒரு பக்கம் ஓரமா தள்ளுறதுக்கு. ஆனா எல்லாத்தையும் கண்டுக்காம அசால்ட்டா தள்ளி விட்டுட்டு நாம அதில் கால் எடுத்து வச்சு நாம அதில் ஜெயிச்சு காட்டணும். அதுதான்டா இந்த பிசினஸை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான தூணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் ஒரு பக்கம் அடிச்சு சொல்றாரு. கௌதம் உங்களை மாதிரி ஒரு பக்கம் திறமையான அறிவான புத்திசாலி இருக்கிற வரையும் உங்களை யாரையும் ஜெயிக்க முடியாது. ஆனா உங்களையும் ஜெயிக்கிறதுக்கு ஒருத்தர் பிறந்திருப்பான், நேர்மையோட கண்ணியத்தோட இருக்கிறவன் கண்டிப்பா ஜெயிப்பான். ஆனா இந்த ஒண்ணுமே தெரியாம நான் தான் இங்க எல்லாமே புடுங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவனோட ஐடியாவை திருடி அந்த இடத்துல போயிட்டு கொடிகட்டி பறக்கிறாருங்க பாத்தீங்களா நம்ம எஸ்எஸ்கே. அந்த மாதிரி மானங்கட்ட வேலை செய்யாம என்னோட உழைப்பு, நான் அந்த அதே பிசினஸ் தான் நானும் பண்றேன், ஆனா என் பிசினஸ்ல நான் கரெக்டா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உன் உழைப்பா நீ கரெக்டா போட்டேன்னா உனக்கு வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு சொல்றாங்க. அதை கேட்கும் போது நமக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கிறாய் அப்பா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் மகிழ்ச்சியா தான் இருக்கு. சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் சல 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 சலன்னு போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம தாட்சாயினி இருக்காங்களா, அவங்க ஒரு பக்கம் சும்மா விடாதீங்க சும்மா விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சல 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 சலன்னு கத்தினே இருக்காங்க. அவங்க பண்றதெல்லாம் பார்த்தா கடுப்பு தான் ஏறுது. என்னங்க பண்றது, ஒரு பக்கம் காத்து வாக்குல காத்துல அப்படியே சும்மா அடிச்சுன்னு போகுதுன்னு சொல்லுவாங்களா, காத்து வாக்குல ரெண்டு காதல், அந்த மாதிரி காத்து வாக்குல ரெண்டு எதிரி ஓரமா தள்ளி விட்டு நாம எப்படி ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு அதை பத்தி தானே யோசிக்கணும். அதை விட்டு ஐயோ அவன் இப்படி பண்றானா ஐயோ அவன் அப்படி பண்றானா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுங்கிறதுனால ஒரு பிரோஜனமும் இல்ல, நயா பைசா பிரோஜனம் இல்லை. அதனால அந்த கான்செப்டை விட்டு அடுத்த கான்செப்டுக்கு போயிட்டு நாம நம்ம இடத்துல ஜெயிச்சு காட்டணும். அதுதான் மிகப்பெரிய ஒரு இன்பமான விஷயம்னு சொல்லிட்டு நான் திங்க் பண்றேன். நீங்க என்ன திங்க் பண்றீங்கன்னு நம்மளுக்கு எப்படிங்க தெரியும், அது உங்களுக்கு தான் தெரியும். சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம கௌதம் இருக்காருல்ல, சைன் பண்ணி அப்படியே சும்மா சிறுன்னு கொடுக்குறாரு. அதை வாங்கின உடனே கார்த்தி அங்க வந்துடுறாரு. டேய் இது ஏன் சொத்துரா, உலக மரியாதை ஊட்ட விட்டு வெளியே போடா அப்படின்ற மாதிரி. தம்பே கார்த்தி, நான் படிக்காம எது ஒண்ணுத்துல சைன் பண்ண மாட்டேன்பா, அதை கொஞ்சம் வாங்கி பாத்துக்கோ பச்சலம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி பார்த்தா அதுல என்னடா குட்டையா குழப்புற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமா இருக்கு. அதுல வந்து நம்ம ஜானகி, இலக்கியா, அஞ்சலி, கார்த்தி, கௌதமு, கௌதமோட அப்பா, இவங்க எல்லாருக்கும் பங்கு இருக்கு சொத்துல. எல்லாரும் கையெழுத்து போட்டாதான் அந்த சொத்து ஒருத்தருக்கு மாத்தப்படும். அதை விட்டுட்டு நான் ஒருத்தன் கையெழுத்து போட்டதும் உனக்கு அப்படியே இருந்தாப்பா கார்த்தி எட்டுன்னு போ அப்படின்னு சொல்லிட்டாலும் நீ உரிமை கொண்டாடலாம், உன்னோட உரிமை இதுல இருக்கு. ஆனா நீ வந்து தனிப்பட்ட நபரா நான் தான் இது மொத்தத்தையும் ஆளுவேன்னு சொல்லிட்டு மட்டும் இங்க வந்தேன்னா அச்சு ஓட விட்டுருவேன் பாத்துக்க. வந்து உன் கம்பெனி பா, நீ ரன் பண்ணி மேல குரோத் ஆவியோ கீழே நஷ்டம் அடியோ எல்லாருக்கும் சேமா தான் நடக்கும். அதனால உன் முயற்சியை நீ வந்து கொட்டுப்பா, உனக்கு வேணா தனியா பிரான்ச் விட்டுறேன். அதை விட்டுட்டு சும்மா அந்த சொத்தை மொத்தத்தையும் தா, இதெல்லாம் தா, நான் இப்படி கிழிச்சு காட்டுவேன், அந்த பக்கம் கிழிச்சு காட்டுவேன், இந்த பக்கம் இமயமலை ஏறுவேன், இந்த பக்கம் ஏலகிரி மலை ஏறுவேன், அந்த கதையெல்லாம் இங்க வேணாம் சரியா அப்படின்ற மாதிரி தான் பேசின்னு இருக்காங்க. சரி ஓகேங்க, அவங்க கான்செப்ட் நமக்கு எதுக்குங்க, நாம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஐடியாவை அடுத்து நம்ம திங்க் பண்ண அடுத்து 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 மூவ் பண்ணிட்டு நம்ம போயினே இருக்கணும். அதை விட்டு இதை பத்தியே நம்ம யோசிச்சுக்கிறதுனால ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. அதனால இந்த கான்செப்டை இப்படியே கட் பண்ணி இப்படி ஓரமா தள்ளிட்டு அடுத்த கான்செப்டுக்குள்ள தூரலாம் வாங்க. நம்ம ஜானகி இருக்காங்களா, அவங்க வந்து ரேவதிக்கு போன் பண்றாங்க. என்ன ரேவதி, நம்மளாம் அந்த காலத்துல எவ்வளவு பாஸ்டா அந்த மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு புள்ளைய பெத்து டக்கு டக்கு டக்குன்னு ஆளாக்கிட்டோம். இதுக்கு ரெண்டு கிலோ சின்ன சிறுசுங்க, கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆகுது, இன்னும் எதுவுமே ஒண்ணுமே காணுமே, எதனா ஒண்ணு இருந்தா தானே ஒரு சுவாரஸ்யமா இருக்கும். நாமளும் பேர புள்ளை எப்படின்னு கையில தூக்கி அப்படியே சும்மா ஆறாரோ ஆறாரோ கொஞ்சலான்னு பார்த்தா ஒண்ணும் காணுமே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே இருக்காங்க. நான் மட்டும் என்ன பண்ணிட்டு ஜானகி சொல்லுதான் இருக்கு, இந்த இலக்கியா மனசு வைக்கலையா இல்ல கௌதம் மனசு வைக்கலையா எனக்கு ஒன்னும் புரியல. ரெண்டு பேரும் ஒரு பக்கம் நம்மள ஒரே ஐடியா இப்படியே ஓட விட்டுருவாங்களான்னு பயமா தான் இருக்கு எனக்கும். சரி என்ன பண்றது பாத்துக்கலாம் இரு, எல்லாத்துக்கும் ஒரு நேரம் காலம் எல்லாமே வரும், அதுக்குன்னு ஒரு நேரம் வரும், அந்த சமயத்துல நம்மளை கண்டிப்பா பேர பிள்ளைகளை கையில கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இதை கேட்டதும் சரிம்மா ஏதோ நீ சொல்லிட்ட, அதனால மனசுக்கு ஆறுதலா இருக்கு, நான் ஏத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஜானகி ஒரு பக்கம் ஏத்துக்கிறாங்க. ஏத்துக்கிறது ஏத்துக்க மாட்டேன் அந்த வார்த்தையெல்லாம் வரக்கூடாது, ஏத்துனே தான் இருக்கணும், வேற வழி இல்லை சார். அதனால எடுத்தோம் கவுத்தோம் பண்ணாம நாம தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கெத்தா சீனா அந்த இடத்துல போயிட்டே இருக்கணும். அப்பதான் நமக்கு வெற்றி நிச்சயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, சி you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகை.